விளையாட்டுத் துறையில் மாணவர்களையும் பெற்றோர்களையும் ஒருங்கிணைத்து செயல்படுத்தும் சேவையை முதன் முதலாக சி எம் ஐ எஸ் பள்ளியில் தொடங்கப்பட்டுள்ளதாக பள்ளி தாளாளர் சுமதி முரளிகுமார் தெரிவித்தார். கோவை காளப்பட்டி சந்திராமாரி சர்வதேச பள்ளியில் இரண்டாம் ஆண்டு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. ஒலிம்பிக் போட்டியில் வென்ற தேசிய அத்லடிக் வீராங்கனை ரேவதி, தேசிய சாப்ட் பால் வீரர் நந்தகுமார், பள்ளியின் தலைவர் முரளிகுமார், தாளாளர் சுமதி முரளிகுமார் ஆகியோர் கொடியசைத்து போட்டிகளை துவக்கி வைத்தனர். மாணவ மாணவிகளின் வண்ணமயமான கலை நிகழ்ச்சிகள் கண்பவர்களை கவர்ந்தது. நூறு மீட்டர், நானூறு மீட்டர் ரிலே ரேஸ் என நடத்தப்பட்ட தடகள போட்டிகளில் மாணவ மாணவர்கள் திறமைகளை வெளிப்படுத்தினார். மாணவ மாணவிகளிடம் கல்வியை தாண்டி அவர்களிடம் உள்ள திறமைகளை மேம்படுத்துவதற்கு முக்கியத்துவம் அளித்து வருவதாக பள்ளி தாளாளர் தெரிவித்தார். சர்வதேச அளவில் நடைபெறும் போட்டிகளில் பங்கேற்பதற்கு ஏற்ற வகையில் மாணவ செல்வங்களை தயார்படுத்துவதற்காக தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்ற ஒலிம்பிக் வீரர்களை வரவழைத்து ரோல் மாடலாக மாணவ மாணவிகளை விளையாட்டில் தனித்தன்மை பெற தயார்படுத்தி வருகிறோம் என்றார். குழந்தைகளின் பெற்றோர்களை ஒருங்கிணைத்து கிரிக்கெட் அணி வீரர்களாக எட்டு அணிகள் உருவாக்கியுள்ளோம் என்றார். மாணவர்களும் பெற்றோர்களும் தனித்திறமை வெளிப்படுத்த சந்திரமாரி பள்ளி ஒரு சிறந்த களமாக திகழும் என தெரிவித்தனர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள், கோப்பைகள், பதக்கங்களை வழங்கி பள்ளியின் தலைவர் முரளிகுமார் பாராட்டி கௌரவித்தார்.